என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று நீ முழுமையாக கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? எந்த ஒரு செய்தியையுமே நாம் அரைகுறையாக கேட்டு நாமாகவே ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. கருப்பன் வருகிறார், எதையோ சொல்கிறார் என்று ஒருபோதும் எண்ணிவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற உன் அப்பன் எதற்காக உன் முன்னால் நிற்கின்றேன், எந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த நினைக்கிறேன் என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்பதனை இந்த கருப்பன் சரியாக தெரிந்து வைத்திருப்பதனாலும் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து வைத்திருப்பதனாலும் தான் நான் உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை சொல்ல முயற்சி செய்யும் பொழுது அதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் சென்று விட்டாயானால் நாளை ஒருவேளை இந்த விஷயத்தினால் உனக்கு பிரச்சனைகள் நடக்கும் பொழுது அப்பொழுது இந்த கருப்பன் என் மீது நீ கோபம் கொள்ளக்கூடாது. கருப்பா, நீ அன்றே எனக்கு இதை உணர்த்தி இருக்கலாமே. நீ சொல்லாமல் விட்டதனாலும் நீ எனக்கு ஏதாவது ஒரு அறிகுறிகள் மூலமாக உணர்த்தியாவது இருந்திருக்கலாம் என்று என் குழந்தை நீ சொல்லி என் மீது வருத்தப்படுவாய். அப்படி ஒரு நிலை வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இன்று உன்னை இந்த வார்த்தைகளை முழுமையாக கேட்கச் சொல்கின்றேன். என் குழந்தையே, சில காலமாகவே ஒருவர் உன்னை பின்தொடர்ந்து வருகின்றார். அதுவும் அதற்கான காரணம் உன் காலடி மண் அவர்களுக்கு தேவைப்படுகின்றது. இதை எடுக்க வருவது யார், இதை வைத்து அவர் என்ன செய்ய நினைக்கிறார் என்பதனை உனக்கு உன் அப்பன் சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். எதை சொன்னாலும் சொல்வதற்கு முன்பாகவே பதறுவதோ அல்லது உனக்குள் நீயே ஏதாவது கேள்விகளை கேட்டுக்கொள்வதுமாகவோ இருக்காதே. அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு முழுமையான தீர்வு உனக்கு நிச்சயமாக உண்டு. இந்த கருப்பன் என்ன சொன்னாலும் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாருக்கும் சில நல்ல உறவுகளை கொடுப்பது கிடையாது. அதே நேரத்தில் கெட்ட உறவுகளையும் கொடுப்பது கிடையாது. ஆனால் இரண்டையுமே சரிசமமாக உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்றது. ஆனால் அதில் மிகவும் முக்கியமான திருப்பம் என்ன தெரியுமா? நீ நல்லவர்கள் என்று நினைத்தவர்கள் எல்லாம் கெட்டவர்களானதும், நீ கெட்டவர்களாக யோசித்தவர்கள் எல்லாம் நல்லவர்களானதும் தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிக முக்கியமான கதை அல்லவா? இந்த நேரத்தில் உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் என்றும் என்றென்றும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அல்லவா? தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
மனது எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து நீ யோசித்த பொழுதெல்லாம் அதில் உனக்கு கிடைத்தது கண்ணீரும் கவலைகளும் தான். எந்த இடத்தில் உன் சந்தோஷத்தை உணர நினைத்தாயோ அந்த இடத்தில் அதிகப்படியான கண்ணீரை சிந்த வேண்டிய நிலை உனக்கு ஏற்பட்டது. இதுவெல்லாம் நீ மறக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு விஷயமாக உன் வாழ்க்கையில் மாறி இருக்கிறது. ஏனென்றால் இதையெல்லாம் நினைக்க நினைக்க வேதனைகள் தான் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. இதை பற்றியெல்லாம் யோசித்து கொண்டே இருந்தோமானால் நம்மால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தையும் சரியாக செய்துவிட முடியாது. தேவையில்லாத எண்ணம் கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் எப்பொழுதுமே தெளிவில்லாத சிந்தனைகளை கொண்டு மனம் கலங்கித்தான் நிற்கிறோமே தவிர ஒரு பொழுதும் எந்த ஒரு சந்தோஷத்தையும் இந்த வாழ்க்கையில் நாம் உணர்ந்து விடுவதில்லை என்பதுதான் உண்மை. இந்த நொடி முதல் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தெளிவாக தர வேண்டியது இந்த கருப்பனின் கடமை. என் பிள்ளையே, எதையும் எதிர்பார்த்து நீ யாரிடமும் பழகவில்லை, யாரும் உனக்கு எதையும் கொடுக்கவில்லை என்றாலும் நீ ஒருபோதும் வருந்தவும் இல்லை. நடப்பது நடக்கட்டும், புரிந்தது புரியட்டும் என்று சொல்லி எல்லா விஷயங்களையுமே என் பிள்ளை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் ஒதுங்கி சென்று கொண்டுதான் இருக்கின்றாய் அல்லவா? ஆனால் இவர்கள் விடுவார்களா? அவ்வளவு சுலபமாக உன்னை வாழ விட்டு விடுவார்களா? அப்படி இவர்கள் செய்ய நினைத்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றங்களையும் உன்னால் முழுமையாக உணர்ந்துவிட முடியுமா என்ன? எப்பொழுதும் தீய எண்ணங்களும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடப்பதில் இருக்கின்ற உண்மைகளை எல்லாம் அழிப்பதும் தான் இவர்களினுடைய வாழ்க்கையாகவே இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா? இந்த தருணத்தை உணர்ந்து விட்ட என் பிள்ளை, இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நீ உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாத இந்த வாழ்க்கை உனக்கு இப்பொழுது என்ன கொடுத்திருக்கிறது தெரியுமா? தெளிவான மனிதர்களை கண்டுபிடிக்க சொல்லி இருக்கின்றது. நம் பின்னால் வருகின்ற ஒருவர் நம் காலடி மண்ணை எடுக்க நினைக்கிறார் என்றால் அதை கூட தெரியாமல் நீ இருக்கலாமா? யாருக்கு நடக்கிறது, எதற்காக நடக்கிறது, நம் வாழ்க்கையை அழிக்க இவர்கள் செய்கின்ற இந்த சூழ்ச்சிகள் என்ன, ஒருவேளை இது நமக்கு நல்லதற்குத்தான் நடக்கிறதா என்பது போன்ற பல கேள்விகள் உனக்குள் இப்பொழுதே எழுந்து விட்டதல்லவா? என் குழந்தையே, நம்மோடு தொடர்ந்து வருகின்ற எல்லோரும் நல்லவர்களும் அல்ல, எல்லோரும் கெட்டவர்களும் அல்ல. அதனால் நம்மை சுற்றி வருகின்ற ஒரு சிலருடைய உண்மையான முகத்தை நீ இன்று தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் எதற்காக உன்னை பின்தொடர்ந்து வர வேண்டும்? அப்படி தொடர்ந்து வந்து உன் வாழ்க்கையில் இவர்கள் எதை நடத்த வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, பொதுவாகவே காலடி மண்ணை எடுத்து ஒருவருக்கு செய்வினைகள் செய்வதும் ஒருவரின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் இங்கு பலரின் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
அது ஒன்றும் சாதாரணமான காரியமா? ஒருவரின் காலடி மண்ணை எடுத்து அவரை அழிக்க வேண்டும் என்றால் அது அவ்வளவு சுலபமானதும் அல்ல. அவ்வளவு எளிதாக தெய்வத்திடமிருந்து அதற்கான உத்தரவையும் பெறக்கூடிய விஷயங்களும் அல்ல. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த எண்ணங்களை எல்லாம் தெளிவுபடுத்தி என்ன நடந்ததாலும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்தால் தெய்வம் அதற்கு சம்மதம் கொடுக்குமா என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்படியானால் தீய விஷயங்கள் எதையும் செய்வதற்கு உன்னை தொடர்ந்து யாரும் வரவில்லை. உன் காலடி மண்ணை எடுக்கவும் நினைக்கவில்லை. ஏனென்றால் தீய விஷயங்கள் உன்னை நெருங்க இந்த கருப்பன் ஒரு நாளும் அனுமதி கொடுக்க மாட்டேன். உன் அப்பன் கருப்பன் நான் மட்டுமல்ல, உன்னை வணங்குகின்ற எந்த தெய்வத்திற்கும் நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கவனத்தில் கொண்டு என் பிள்ளை எப்பொழுதும் நீ தெளிவாக இருந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ புரிந்திருக்க வேண்டும். அப்படியானால் தீய விஷயங்களை செய்வதற்காக அல்ல என்பதனை நீ உணர்ந்து கொண்டாய். வேறு எந்த விஷயத்தை நடத்துவதற்காக இவர்கள் உன்னை தொடர்ந்து வருகிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்களினுடைய சிந்தனைகள் எல்லாம் என்னவாக இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. கட்டாயமாக இந்த வாழ்க்கையில் இது உனக்கு சரியானதொரு பாடத்தை கொடுக்க வேண்டிய நேரம். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு உண்மையான உறவை உனக்கு அடையாளப்படுத்த வேண்டிய நேரம். என் குழந்தையே, நீ எப்பொழுதுமே மற்ற விஷயங்களில் எல்லாம் நம்பிக்கை இல்லாத ஒருவர். அதாவது உனக்கு நல்லது நடக்கிறது, உன் மீது கண் திருஷ்டி இருக்கிறது என்றெல்லாம் சொன்னால் ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ளாத ஒருவர். எனக்கு எங்கே நல்லது நடக்கிறது, நான் படுகின்ற கஷ்டம் எனக்குத்தானே தெரியும், என்னை எல்லாம் பார்த்து யார் கண் திருஷ்டி வைக்கப் போகிறார்கள் என்று சொல்லி நீ பேசிவிட்டு சென்று விடுவாய். அதற்காக எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய். அதனால்தான் உன்னுடைய பெற்றோர் உன் பின்னால் வந்து உனக்கு தெரியாமலேயே உன் காலடி மண்ணை எடுத்து உனக்கு சுற்றி போட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படியானால் உன்னுடைய நல்லதற்காகத்தான் இவர்கள் யோசிக்கிறார்கள் அல்லவா? உன்னை எந்த ஒரு தீவினைகளும் நெருங்காமல் இருக்க வேண்டும் என்றுதான் யோசிக்கிறார்கள் அல்லவா? அக்கம் பக்கத்தில் இருக்கின்றவர்களினுடைய பார்வைகள் உன் மீது விழுகின்ற அந்த தோரணையே சரியில்லை என்பதுதான் இவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் எப்பொழுதுமே தேவையில்லாத எண்ணம் கொண்டும் தேவையில்லாத சிந்தனை கொண்டும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்ந்து உன்னோடு எல்லா உண்மைகளையும் தெளிவுபடுத்த இந்த வாழ்க்கை மறுக்கிறது. ஆனால் நீ வேண்டுமானால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று தெரியாமல் இருக்கலாம்.
ஆனால் உன் மீது அக்கறை கொண்டவர்கள், உன்னை பெற்றவர்கள் அதை அறியாமல் இருக்க முடியாதல்லவா? என்னாலும் அவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றியதாகத்தானே இருக்கின்றது. அவர்களினுடைய கவனம் முழுமையும் எப்பொழுதும் உன்னை சுற்றியதாகத்தானே இருக்கிறது. அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு அவர்கள் செய்ய நினைப்பது உனக்கான நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்பதும் இந்த வாழ்க்கையில் உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்பதும் தான். உன்னை சூழ்ந்து வருகின்ற தீவினைகளிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான். உன்னை தேடி வருகின்ற துன்பங்களிலிருந்து உனக்கு நல்லதை நடத்த வேண்டும் என்பதுதான். இப்படித்தான் அவர்கள் தினம் தினம் நினைத்து கொண்டு உன்னையே சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க எண்ணுகிறார்கள். அதனால் உனக்கு வேண்டுமானால் எதுவும் புரியாமல் இருக்கலாம், அவர்களுக்கு எதுவும் புரியாது என்று நீ நினைக்க கூடாது. அவர்கள் எந்த ஒரு காரியத்தை உனக்காக செய்தாலும் அதை ஒருபோதும் வேண்டாம் என்று மறுக்காதே. உனக்கு வேண்டுமானால் இதில் எல்லாம் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற தீமைகள் உன்னை எதுவும் செய்துவிடக் கூடாது என்பதில் அவர்களுக்கு அதிக அக்கறை இருக்கின்றது. அதனால் எதற்குமே கலங்காதிரு. உன்னை தேடி வருவதையெல்லாம் உன் கருப்பன் நான் அறிந்து வைத்திருக்கிறேன். உன்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தீமைகளையும் யாரும் நடத்திவிட முடியாது. அதனால் என்ன நடந்தாலும் என் பிள்ளை, நீ எல்லா விஷயங்களிலும் உனக்கான சரியான மனநிலை கொண்டு உன்னுடைய வெற்றியை என்றும் என்றென்றும் உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. என் குழந்தையே, அப்பன் கருப்பன் சொல்ல வந்தது என்னவென்று இப்பொழுதாவது உனக்கு புரிகின்றதா? அதனால்தான் இடையிலேயே நீ வார்த்தைகளை கேட்காமல் சென்று விடாதே என்று நான் சொல்லி இருக்கின்றேன். என் குழந்தையே, நீ சட்டென்று என்ன முடிவுக்கு வருவாய் தெரியுமா? நம் காலடி மண்ணை எடுத்து எவனோ நமக்கு செய்வினை செய்கின்றான், நம் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றான், இவன் மட்டும் நம் கையில் கிடைத்து விட்டால் நாம் அவனை அழித்து விடலாம் என்று நினைத்தாயா? என் குழந்தையே, உன் அப்பன் கருப்பன் என்றும் உனக்கு துணையாக இருக்கின்ற இந்த வேளையில் எந்த மனிதர்களாலும் எந்த தீவினைகளாலும் உன்னை ஒருபோதும் நெருங்கிவிட முடியாது. உனக்கு எந்த வகையிலும் கஷ்டங்களை கொடுத்துவிட முடியாது. இதற்கு ஏற்றது போல இனி ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை என்னாலும் நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் நல்ல மனநிலையோடு இருக்க பழகு. தேவையில்லாத எண்ணங்களோடு எதையும் தொலைக்க எண்ணி விடாதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். நிலை தடுமாறி நின்றாலும் மனம் தடுமாறி சென்றாலும் இதற்கெல்லாம் சேர்த்து வைத்த பல நல்ல விஷயங்களை என் பிள்ளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லா நேரத்திலும் தெளிவான பல உண்மைகள் நம்மை தொடர்ந்து வர வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் தெளிவான பல விஷயங்கள் நம் நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன்னோடு இருக்கின்ற நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் எப்பொழுதும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
தடுமாறி செல்லாதே, தடம் மாறி சென்று விடாதே. வருகின்ற நாட்கள் அத்தனையும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி ஒவ்வொரு நாளுமே இந்த கருப்பன் வருகின்ற பொழுதிலெல்லாம் உனக்கு வேண்டிய அத்தனை உண்மைகளையும் நான் உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறேன் அல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற பல இன்னல்களிலிருந்து நான் நிச்சயமாக உன்னை மீட்டு கொண்டு வந்திருக்கிறேன் என்பதனை மறக்காதே. இனி என்னை சுற்றி எத்தனை மாற்றங்கள் வந்தாலும் அதிலிருந்து உனக்கான பேரதிசயங்களை நீ உணர்கிறாய் என்பதனை புரிந்து கொள். காரணமில்லாமல் எதுவுமே நடக்கவில்லை. காரணத்தோடுதான் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் கொடுத்திருக்கிறது. தெளிவில்லாத எல்லாவற்றையும் சரியாக கடந்து இந்த வாழ்க்கையில் நீ அடைகின்ற எல்லா உண்மைகளையும் தெளிவாக புரிந்து கொள். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனையும் இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு தருவதையெல்லாம் நல்லபடியான சிந்தனைகளோடுதான் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டால் அது போதும். தெளிவான விஷயங்களை இனி என்னாலும் என் குழந்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய். தெளிவான விஷயங்கள் என்னாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மாற்றங்களை கடந்து இனி என்ன நடந்தாலும் அதில் இருக்கின்ற உண்மைகளை தெரிந்து புரிந்து என்னாலும் என் பிள்ளை பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நோக்கிய உன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. என்றுமே உனக்கு நல்லது நடக்கும். எந்த சூழ்நிலையும் உன் வெற்றியை உனக்கு இந்த கருப்பனால் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்வாய். யாரும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு கெடுதலையும் நடத்தாலும் அதை செய்ய எண்ணினாலும் அந்த இடத்தில் அவர்களுக்கு இந்த கருப்பனால் ஒரு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கப்படும். அது காலம் முழுவதும் அவர்களால் அதிலிருந்து மீண்டு வர முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வேதனையை கொடுத்துவிடும். அப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியானபடி கவனத்தில் கொண்டு எல்லா உண்மைகளுக்கும் நீ கட்டுப்பட்டு நடந்து வா. நீ மற்றவர்கள் நமக்கு கெடுதல் செய்கிறார்கள் என்று சொல்லி யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நீ செய்ய நினைக்காதே. அவரவர் செய்கின்ற பாவத்திற்கான பலன்கள் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே. நல்லது நடந்தால் இந்த வாழ்க்கை நன்மைகளை தரும். தீமை நடந்தால் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் அடுத்ததாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.